எதிரியே வீட்டுக்கு வந்தாலும் சரிங்க, அவங்கிட்ட கனிவாக பழகக்கூடியவங்க தாங்க என்னுடைய கடகராசிக்காரங்க. என்னங்க, கடகராசியை பொறுத்த வரைக்கும் தன்னோட கஷ்டங்களை வெளியே காட்ட ரொம்ப தயங்குவாங்க. பரவாயில்ல, நீ எனக்கு துரோகம் பண்ணிட்ட, நல்லா இருந்துட்டு போ, இப்படி சொல்லி பழகப்பட்டவங்க தாங்க நான் கடகராசி. அடடா, இவ்வளவு நல்லவங்களா இருக்காங்களே அப்படின்னா இவங்களுக்கு கடவுள் நல்லா வச்சிருப்பார் அப்படின்னு சொன்னா அதுதாங்க இல்ல. கஷ்டம் மேல கஷ்டம், நஷ்டம் மேல நஷ்டம். யாரும் எங்களை புரிஞ்சுக்கிறது கிடையாது. ஆனா எங்களால மத்தவங்கள புரிஞ்சுக்காம இருக்க முடியாது. ஒருவேளை அவங்க தப்பு பண்ணியிருந்தா கூட அவங்களுடைய பட்சத்துல இருந்து அதுலதான் நியாயத்தை கண்டுபிடிக்க முடியுமான்னு தான் யோசிப்போம். இதுதான் கடகம். இப்படிப்பட்ட கடகத்திற்கு ஒரு யோகம் வந்து உங்களுடைய கஷ்டங்களை மாத்த வந்திருக்குன்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? நம்பிதாங்க ஆகணும். ஏன்னா லக்ஷ்மி நாராயண யோகம், கிரகங்களுடைய அமைப்பு, கிரகங்களுடைய இணைவின் காரணம் ஒரு சில நேரங்கள்ல ஒரு வலிமையான யோகம் உருவாகும். அந்த வலிமையான யோகங்கள்ல மிகவும் சக்தி வாய்ந்த யோகங்கள்ல ஒன்றாக இருக்கக்கூடிய பெருமளவு பலன்களை தரக்கூடிய லக்ஷ்மி நாராயண யோகத்தின் பலன்தான் கடகத்திற்கு அந்த கஷ்டங்களை மறைய செய்ய போகுது. அதாவது உங்க வாழ்க்கையில ஒளியால் நிரப்பும் லக்ஷ்மி நாராயண யோகம் இந்த டிசம்பர் மாதத்துல கடகராசிகளுக்கு மிக வலுவா செயல்பட போகுது. இந்த யோகம் உருவாகுவதனால உங்களுக்கு தடைப்பட்ட வேலைகள் தன்னால நடக்கும். குடும்பத்துல சந்தோஷம் பெருகும், பணவரவு அதிகமாகும், வாழ்க்கையில ஒரு புதிய ஒளியை நீங்க பார்க்க போறீங்க. கடகத்துடைய ஒட்டுமொத்த கஷ்டமும் குறைய போகுது, அதிர்ஷ்டம் அதிகரிக்க போகுது. இப்படி தொழிலா இருக்கட்டும், பணமா இருக்கட்டும், திருமணமா இருக்கட்டும், ஆரோக்கியமா இருக்கட்டும், வெளிநாடு செல்லக்கூடிய யோகமா இருக்கட்டும், எல்லா விஷயங்கள்லுமே நீங்க என்னென்ன மாற்றங்கள் வரணும்னு எதிர்பார்த்தீங்களோ அது எல்லாமே இப்போ பூர்த்தியாக போகுது. குறிப்பா அந்த கடக ராசியில இருக்கக்கூடிய புனர்பூசம் நட்சத்திரம் 4ஆம் பாதம், பூசம் நட்சத்திரம், ஆயிலே நட்சத்திரம், உங்களுடைய கிரக நிலைகளை வைத்தாங்க இந்த பலன்கள் வந்துட்டு இன்னும் அதிகமா வேலை செய்ய போகுது. ராசியில குரு பகவான் வக்கரகதியில இருக்காரு. தன வாக்கு குடும்பஸ்தானத்துல கேது பகவான் இருக்காரு. சுகஸ்தானத்துல புதன் பகவான், பஞ்சமஸ்தானத்துல சூரியன், செவ்வாய், சுக்கிரன் இந்த 3 கிரகங்களுடைய கூட்டணியும், அஷ்டமஸ்தானத்துல சனி பகவானும் ராகு பகவானும், பாகிஸ்தானத்துல சந்திர பகவானும். இந்த கிரக நிலைகளால கடகத்துடைய வாக்கு பலன், வாக்கு திறமையும் எளிதில் கோபம் அடையாத குணமும் கொண்ட கடக ராசிக்காரங்களும் உங்களுக்கு இந்த லட்சுமி நாராயண யோகம் காரிய அனுகூலத்தை உண்டாக்குது. எடுத்த காரியத்தை திறமையாக செய்து முடிக்கக்கூடிய உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். சுய நம்பிக்கை அதிகமாகுது, புத்தி தெளிவு உண்டாகுது, எந்த பிரச்சனையுமே எதிர்கொள்ளக்கூடிய தைரியம் உண்டாகுது. மனசுல கவலையை கொடுத்துட்டு இருந்த பிரச்சனைகள் எல்லாமே இருந்த இடம் தெரியாம போக போகுது. சாதகமான பலன்கள் கிடைக்கப்பெற போகுது. தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய கடகராசிகளுக்கு முன்னேற்ற பாதையில போக போறீங்க, சிறப்பா செயல்பட போறீங்க. நம்பிக்கை ஏற்படுது, எதிர்பார்த்த பண உதவியும் கிடைக்க பெறும். வேலை தேடிட்டு இருந்தவங்களுக்கு உத்தியோக வாய்ப்புகள் வரும். முக்கிய நபருடைய உதவியும் கிடைக்கும். குடும்பத்துல இருந்த தேவையற்ற பிரச்சனைகள் இப்ப சரியாகுங்க. ஒரு சாதுரியமான பேச்சின் காரணமா எதையுமே சமாளிக்கிறது இப்போ சாத்தியம்தான். பொதுவான காரியங்கள்ல ஈடுபடுறப்போ கவனமா இருக்கணுங்க. வண்டி வாகனங்கள்ல போகிறப்போ வரப்போ எச்சரிக்கையா இருக்கணும். பெண்களை பொறுத்த வரைக்கும் அட என்ன வந்தா என்னடா ஒரு கை பார்க்கலாம் அப்படின்ற அளவுக்கு மன வலிமை உண்டாகும்.
ஆனா எது செய்தாலும் சரி, எங்க போனாலும் சரி, யாரை பார்த்தாலும் சரி, கவனமா இருக்கணும். யாரையும் நம்பக்கூடாது. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் தொண்டருடைய ஆதரவு உங்களுடைய செயல்பாடுகளை மிளிரச் செய்யும். கட்சி தலைமை கிட்ட நல்ல பெயரை காப்பாற்றி கொள்ள முடியும். சச்சரவுகள்ல சம்மந்தப்பட்டு மாட்டிட்டு இருந்தா கூட இப்ப கவலையே வேணாம், அதுல இருந்து ஈஸியா வெளியே வந்துருவீங்க. உங்களுடைய உழைப்புக்கு உங்களுடைய துறைகள்ல வெற்றி வகை சூடுவீங்க. கடகராசி எந்த துறைகள்ல இருந்தாலும் சரிங்க, வெற்றி வகை சூடுவீங்க. மத்தபடி உங்க வேலையை வந்து குறிப்பிட்ட காலத்துக்குள்ள முடிச்சு வச்சுப்பீங்க. உங்களுடைய திறமைகளை மக்கள் ஏத்துப்பாங்க. சக கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் அனுசரிச்சு நடந்துக்கோங்க. படிக்கூடிய மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான சிக்கல்கள் குறையுது. எதிர்பார்த்த மதிப்பெண்களை பெற அதிக நேரம் ஒதுக்கி பாடங்களை படிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது நாள் வரைக்கும் நீங்களே அமைதியா இருந்தாலும் சரி, வீண் சண்டை, வீணான குழப்பங்களும் உங்களை தேடி வந்திருக்கும். அதெல்லாம் இப்போ உங்களை விட்டு விலகுது. அதே திருமணம் ஆகாத கடகராசி ஆண்களா இருந்தாலும் சரி, பெண்களா இருந்தாலும் சரி, உங்க தகுதிக்கேற்ற நல்ல வரன் கிடைக்கும். அதுவும் திருமண ஏற்பாடு இனிதே நடந்தேறும். வீடு, நிலம், வண்டி, வாகனம் சம்பந்தப்பட்ட யோகம் இருக்கு. தொழில் செய்யக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். இருந்தாலும் தொழிலையும் சரி, வியாபாரத்தையும் சரி கவனமா செய்யணும். உங்களை சுத்தி போட்டி பொறாமைகள் சூழ்ச்சிகள் அதிகங்க, அதை பார்த்துக்கோங்க. எதிரிகள் வகையில கவனமா செயல்படணும். நல்ல பெயர் வாங்குவீங்க. மூலதனத்திற்கு தேவையான பணம் வந்து குவியும். அதே போல உங்களுக்கு போட்டித் தேர்வுகள்ல சாதகமான முடிவுகள் கிடைக்கும். சிலர் வந்து கல்வி பயிலுவதற்காக வெளியூர் மற்றும் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரங்க, திங்கட்கிழமைகள்ல அம்மனுக்கு மல்லிகை மலரை அர்ப்பணித்து தீபம் ஏற்றி வணங்கி வர மனக்கவலை தீரும், எதிர்குள் அகலும், எல்லா விதங்களுமே நன்மைகள் உண்டாகும். சொல்லப்போனா இந்த லக்ஷ்மி நாராயண யோகத்தினால, நாராயண பெருமானுடைய அனுகிரகத்தினாலும் லக்ஷ்மி தாயாருடைய அனுகிரகத்தினாலும் இனிமே கடகராசி லைஃப் டைம் செட்டில்மெண்ட்டுங்க. அந்த அளவுக்கு எல்லா விதங்களிலும் உங்களுக்கு சிறப்பு உண்டு. லக்ஷ்மி நாராயண யோகம் குரு வக்ரம் அடைந்து கடகராசியில இருக்காரு. அடுத்த 3 மாதங்கள் வக்ரமா தான் இருப்பார். இதுல விருச்சிக ராசியில புதன் சுக்கிரன் இணைவதால லட்சுமி நாராயண யோகம் ஏற்பட்டிருக்கு. கடகராசிக்கு வந்து இதன் காரணமா அற்புதமான நிறைய உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். 6ஆம் இடத்துல சூரியன் செவ்வாய் சேர்க்கை, ஆடம்பரமான வீடு, நிலம், வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எதிர்பார்த்த இடங்கள்ல இருந்து கடன் கிடைக்கும். கடந்த காலங்கள்ல இழுபறியாக இருந்த காரியங்கள் இப்போ ஒவ்வொன்றா நிறைவேறும். பிரிந்து போன நண்பர்கள், சொந்தக்காரங்க இப்போ ஒன்று சேர்வாங்க. புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. மனசுல நிம்மதி ஏற்படும். எடுத்த காரியங்கள்ல எளிதாக வெற்றி பெறுவீங்க. அந்த அளவுக்கு அமைப்பு சிறப்பா இருக்கு. உதவி மனப்பான்மை அதிகமாகுது. உங்களால சிலர் பயனடைவாங்க. உங்களுடைய கவலைகளா இருக்கட்டும், மன அழுத்தமா இருக்கட்டும், அதெல்லாம் பறந்து போகுங்க. புத்திசாலித்தனத்தால எல்லாவற்றிலுமே முத்திரை பதிப்பீங்க. உங்களுடைய பெயர் புகழ் எல்லாமே அதிகமாக போகுது. மனசுல தன்னம்பிக்கை, தைரியம் பல மடங்கு உயர்ந்து உற்சாகத்தோட வலம் வர போறீங்க. இது மட்டும் இல்ல, கடகராசிக்காரங்க காதல் உறவுகள் இருந்தா பஞ்சமஸ்தானத்துல புதன் சுக்கிரன் இணைவதால இந்த லட்சுமி நாராயண யோகம் பலருக்கு காதல் அமைப்புல வெற்றி கொடுக்குது. காதல் திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். உங்களுடைய குழந்தைகள் வந்து கலை விளையாட்டு துறைகள்ல சாதனை படைப்பாங்க. குழந்தையுடைய ஆரோக்கியத்துல இருந்த சிக்கல்கள் தீருது.
அதே போல விரயத்துல குரு வரும்போது வம்பு வழக்கு கொஞ்சம் அதிகமாகும். காவல் நிலையம், நீதிமன்றம் இதெல்லாம் கூட போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதிரிகள் அதிகரிப்பாங்க. வழக்கல்ல உங்களுக்கு எதிராக தீர்ப்புகள் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு வாழ்க்கை துணை கிட்ட பிரிவு வரத்துக்கும் வாய்ப்பு இருக்கு. வயிறு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கூடுதல் கவனம் தேவை. நிதி வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல யாரையுமே நம்பக்கூடாது. சோ இந்த இடத்துல கடகராசி செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? எனது நேரம் காலம் சிறப்பா இருந்தாலும் சரி, யாரையும் நம்பக்கூடாது. உங்களுடைய இலகன மனசை கொஞ்சம் பூட்டி வைங்க. எல்லாருக்கும் உதவி செய்யறேன்னு போயிட்டு வம்புல மாட்டிக்காதீங்க. மத்தவங்களுடைய நோக்கமே உங்ககிட்ட உதவி வாங்கிட்டு அவங்க நோகாம நோம்பு கும்பிடுறது தான். ஏதாவது பிரச்சனை வந்துட்டு உங்களை மாட்டி விட்டு போலான்றது மட்டும்தான் நோக்கம். அதுபோல மத்தவங்களை நம்பி எந்த ஒரு காரியத்தையும் செய்யக்கூடாது. துரோகம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். நீங்களே இந்த என் தலையை வெட்டிட்டு போகணும் தலையை காட்டுறது அளவுக்கு தான். புரியுதுங்களா? அதே போல செலவுகளை வந்து இழுத்து விடுவாங்க. நிதி நிர்வாகத்துல கவனமா இருக்கணும். பணம் வருதா அது வந்து ஏதாவது ஒரு பொருள் நகையோ நட்டோ வாங்கி போடுங்க. இல்லை நிலபலத்து மேல போட்டு வைங்க. உங்க கையில எவ்வளவு பணம் இருக்குங்கன்றத மத்தவங்க கணிக்க கூடாது. அந்த அளவுக்கு மறைச்சி வைங்க. உங்களுடைய ரகசியங்களை பாதுகாத்து வச்சுக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் வெள்ளிக்கிழமை தோறும் உங்க வீட்டுல பக்கத்துல இருக்கக்கூடிய மாரியம்மன் கோயிலுக்கு போயிட்டு வழிபாடு பண்ணுங்க. வயசானவங்களுக்கு உங்களால முடிஞ்ச அளவுக்கு அவங்களுடைய பசி ஆற்றுவதற்கு அன்னதானம் செய்யறது நற்பலன்களை அதிகப்படுத்தும். கூடவே உங்களுடைய வேலையில நீங்க விரும்பிய வெற்றியை பெற முடியும். செல்வாக்கு மிக்க நபருடைய உதவி கிடைக்கும். இதனால பெரிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீங்க. மன அமைதி கிடைக்கும். நண்பர்கள் மற்றும் உறவுக்காரங்க கிட்ட முழு ஆதரவை பெறுவீங்க. மூதாதையருடைய சொத்துக்களை வாங்குவதில் இருந்த தடைகள் நீங்குது. வேலை செய்யறவங்களுக்கு சாதகமான நாட்கள்ங்க இனி வரக்கூடிய நாட்கள். மேலதிகாரியுடைய ஆதரவால கடினமான வேலையை கூட சிறப்பா செய்து முடிக்க முடியும். ஒரு பெரிய திட்டத்திற்கு பொறுப்பேற்பீங்க. உங்களுடைய ஆரோக்கியத்துல சிறப்பு கவனம் செலுத்தணுங்க. உடல்நலம் தொடர்பான பிரச்சனைகள் உங்க வேலையை வந்து பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சின்ன சின்ன விஷயங்களை கூட கவனமா செய்யுங்க. குடும்பத்தாரோட சுற்றுலா போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல நீங்க வந்து பயணங்கள் போறீங்க அப்படின்னாக்கா உடல் நலத்தையும் உடைமைகளையும் மீது கவனம் தேவை. அன்றாட செயல்பாடுகள் மற்றும் உணவு பழக்க வழக்கங்கள்ல சிறப்பு கவனம் வச்சுக்கணும். உத்தியோகத்துல இருக்கீங்க அப்படின்னாக்கா ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தொழிலை மாத்தலாம், இல்ல விரிவுபடுத்தலாம் இப்படி நினைச்சிருந்தாக்கா சாதகமான சூழ்நிலை இருக்குங்க. நீங்க எந்த துறைகள் இருந்தாலும் சரி அந்த துறைகள்ல அது சம்பந்தப்பட்ட வல்லுநர்கிட்ட ஆலோசனை பெறுவதும் நல்லது. காதல் விஷயங்கள்ல பொறுமையா செயல்படணும், விட்டு கொடுத்து போகணும். இல்லைன்னா தேவையில்லாத மன வருத்தம் ஏற்படும். திருமண வாழ்க்கையுமே விட்டு கொடுத்து தான் போகணும். இல்லைன்னா பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவியுடைய உறவுகள்ல கடகராசி ஆண்களாக இருந்தாக்க மனைவியுடைய உணர்வுகளை புரிஞ்சுக்கோங்க. கடகராசி பெண்களாக இருந்தாக்க கணவனுடைய உணர்வுகளை புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க. எல்லாத்துக்கும் மேல இந்த சுபிக்ஷமான லக்ஷ்மி நாராயண யோகத்தால உங்களுடைய வாழ்க்கையில தொழிலையும் சரி தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி எண்ணற்ற நற்பலன்களை நீங்க அனுபவிக்க போறீங்க. அதிர்ஷ்டங்களை பல கொண்டு வர போகுது. குறிப்பா நீங்க எந்த துறைகள் இருந்தாலும் சரி அந்த துறைகளுடைய தலைவராக மாறுவீங்க. ராஜயோகத்தினுடைய தாக்கம் உங்களுடைய வாழ்க்கையில பல வாய்ப்புகளை கொண்டு வருது. உங்களுடைய வாழ்க்கையே தொழிலையும் சரி உத்தியோகத்தையும் சரி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். பணியிடங்களில் கூடுதல் பொறுப்பு கிடைக்கும். உங்களுடைய பொறுப்புகளை சிறப்பாக செய்து முடித்து பதவி உயர்வுக்கும் ஊதிய உயர்வுக்கான வாய்ப்புகளை பெறுவீங்க. உங்களுடைய நீண்ட கால ஆசைகள் இப்ப நிறைவேறக்கூடிய காலகட்டம். குடும்ப வாழ்க்கையிலுமே எதிர்பார்த்த மாற்றங்கள் நிகழும். இது மட்டும் இல்லைங்க, இந்த மாற்றம்ங்கிறது உங்க வாழ்க்கையில செல்வ வரவுக்கு வழிவகுக்குது. வியாபாரத்துல நல்ல வருமானம் இருக்கும். நிலம் சார்ந்த முதலீடுகள்ல நல்ல லாபம் கிடைக்கும். ரியல் எஸ்டேட்டு, தரகு, கமிஷன் துறைகள்ல இருக்கிறவங்களுக்குலாம் போதும் போதும்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வருமானத்தை பார்ப்பீங்க. வியாபாரத்துல போதுமான வருமானம் கிடைக்கும். பொருளாதார நிலையில மேம்பாடு இருக்கு. கடன் பிரச்சனைகள் முடிவு கொண்டு வருவீங்க. புதிய சொத்து, வீடு, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. குடும்பத்தாருடைய தேவைகளை பூர்த்தி செய்து வைக்கிறீங்க. அவருடைய எதிர்காலம் கருதி சேமிக்க தொடங்குவீங்க. மருத்துவ காப்பீடு போட்டு வைப்பீங்க. தூரத்து சொந்தங்களுடைய வீட்டுகள்ல சுப நிகழ்ச்சிகளை பங்கேற்கக்கூடிய வாய்ப்பு பெறுறீங்க. உறவுக்காரங்கிட்ட மகிழ்ச்சியாக நேரத்தை செலவிடக்கூடிய வாய்ப்பு கிடைக்குது. அரசாங்கம் சம்பந்தமா நிர்வாகம் சார்ந்த பணிகள்ல உங்களுடைய வாழ்க்கையில எதிர்பார்த்த திருப்பங்களை சந்திக்க போறீங்க. இந்த மாற்றங்கள் அனைத்துமே உங்க வாழ்க்கையில அடுத்தடுத்த வெற்றிகளை கொண்டு வந்து சேர்க்குங்கிறத மட்டும் மறந்துடாதீங்க. இந்த கடகராசிக்காரங்க காதல் வாழ்க்கையிலும் சரி, திருமண வாழ்க்கையிலும் சரி எதிர்பார்த்த மாற்றங்களை கொண்டு வரும். காதல் உறவுகள்ல உங்களுடைய குணத்திற்கு தகுந்தாற் போல பொருத்தமான நபரை சந்திச்சு காதல் வாழ்க்கையில இணைய போறீங்க. காதல் உறவுல இருக்கிறவங்க உங்களுடைய பெற்றோருடைய அனுமதியோட விரைவில் திருமண வாழ்க்கையில இணைய போறீங்க. ஆல்ரெடி திருமணம் முடிச்சு ரொம்ப நாளா குழந்தை பாக்கியம் இல்லைன்னு கவலைப்பட்ட தம்பதிகளுக்கு இப்போ அது சம்பந்தப்பட்ட நல்ல செய்திகளை பெறுவீங்க. அதே போல காதல் உறவுகள் பிரிந்தவங்க அந்த முன்னாள் காதல் உறவுகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. மீண்டும் இணைவதற்கும் வாய்ப்பு இருக்கு. ஒட்டு மொத்தமா அந்த லட்சுமி நாராயண யோகம்ங்கிறது குடும்ப வாழ்க்கையில மட்டும் இல்ல, தொழில் வாழ்க்கையிலும் சரி புதிய தொடக்கத்திற்கான வாய்ப்புகளை கொடுக்குது. புதிய கூட்டாளிகள் கிடைப்பாங்க. தொழிலை வந்து அடுத்த நிலைக்கு கொண்டு செல்லக்கூடிய வாய்ப்புகளை பெறுறீங்க. வாழ்க்கையே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாறுதுங்க. குடும்பத்துல பிரச்சனைகள் எல்லாமே சரியாகுது. மகிழ்ச்சிக்கு பஞ்சம் இல்லாத வாழ்க்கை கிடைக்குதுங்க. இதோட புனித பயணங்கள் நிறைய போயிட்டு வருவீங்க. குடும்பத்தோட குலதெய்வ வழிபாடு மேற்கொள்ள வாய்ப்பு இருக்கு. மன அமைதி தரக்கூடிய நிறைய பயணங்கள், விருப்ப பயணங்கள் போயிட்டு வருவீங்க. உங்க வாழ்க்கையே சிறப்பாக மாறுதுங்க. எல்லாத்துக்கும் மேல கடகராசி செய்யவே கூடாத ஒரு விஷயம் இருக்கு. வீண் செலவு பண்ணக்கூடாது. அதே போல வீண் விவகாரங்களை தலையிடுறதையும் மற்றவங்களுக்காக வாதாடுறதையும் தவிர்க்கிறது நல்லது. மற்றபடி வருமானம் கூடும், மன திருப்தி உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபடுறவங்களுக்கு புதிய ஆர்டர்கள் பெறுவதிலிருந்து தடை தாமதம் நீங்குது. உங்களுடைய உறவுக்காரங்க, நண்பர்கள் உதவிகரமா இருப்பாங்க. குடும்பத்துல இருக்கிறவங்கள அனுசரிச்சு போங்க. வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியத்துல அக்கறை வச்சுக்கோங்க. பிள்ளைகளுக்காக கொஞ்சம் அலைய வேண்டியிருக்கும். ஆனாலும் அது உங்களுக்கு மகிழ்ச்சி கொடுக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் அடுத்தவங்களுடைய பிரச்சனைகளை தீர்க்க முயற்சி மேற்கொள்றதை தவிர்க்கிறது நல்லது. தேவையில்லாத செலவும் ஏற்படும். எல்லா விதங்களிலுமே கவனம் அவசியம். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய முயற்சிகள் சாதகமான பலனை கொடுக்கும். பணவரத்து அதிகமாகும். தொழில் தொடர்பாக நீங்க செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்துமே நல்ல பலனை கொடுக்கும். வீண் கவலை மறையுது. புத்தி சாதுரியத்தால் எல்லாத்தையுமே சமாளித்து வெற்றி காண்பீங்க. அரசியல் துறைகளுக்கு மேலிடத்துக்கிட்ட மேலிடம் நீங்க சொல்றதை கேட்கும். கோர்ட்டு கேஸ் வழக்கு உங்களுக்கு சாதகமாக மாறும். நீங்க மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு உயர்வு உண்டு. உங்களுடைய பேச்சு திறமையும் அதிகமாகுது. படிக்கூடிய மாணவர்கள் டீச்சருடைய உதவியோட பாடங்கள்ல சந்தேகத்தை நீங்களே தெளிவுபடுத்திக்கிட்டு நல்லா படிப்பீங்க. மனசுல உற்சாகம் பெருக்கெடுக்கும். உடல் சோர்வு நீங்குது. பூர்வீக சொத்துக்கள் மூலம் வருமானம் வரும். திருமணம் தொடர்பான முயற்சிகள் சாதகமாகும். தொழில் வியாபாரம் காரியங்கள் அனுகூலத்தை கொடுக்கும். பணம் வரத்து அதிகமாகுது. எதிர்பார்த்த பண உதவி வந்து சேரும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மேலதிகாரிகளை அனுசரிச்சு போங்க.
அலுவலகம் தொடர்பா நீங்க செய்யக்கூடிய வேலைகள் இப்போ சிறப்பா முடியும். குடும்பத்துல இருக்கிறவங்க கிட்ட வீண் வாக்குவாதம் பண்ணாதீங்க, சாதாரணமா இருங்க. வாழ்க்கை துணை கிட்ட இருக்கக்கூடிய மனஸ்தாபம் விலகிதான் போகும். இதோட உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த பரிகாரத்தையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. திங்கட்கிழமையில ஆதி பராசக்தியை வழிபாடு செய்ய காரிய தடைகள் நீங்கும், மன அமைதி கிடைக்கும். எல்லாத்துக்கும் மேலேங்க பிள்ளைகள் விஷயத்துல கண்டிப்பா நல்ல அனுகூலம் இருக்கும். தொழில் ரீதியா நல்ல முன்னேற்றம் இருக்கும். தொழில் சம்பந்தப்பட்ட நல்ல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் ஏற்படுங்க. பதவி உயர்வு கிடைக்கும். உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்த சிக்கல்கள் அனைத்தும் தீரப்போகுது. கூட்டாளி விஷயங்கள்ல இருந்து வந்த பாதிப்புகள் பரிபூர்ணமா நீங்க போகுது. இழந்த விஷயங்கள் எல்லாமே மீண்டும் கிடைக்கும். உங்களுடைய செல்வாக்கு கூடுது. குடும்பத்திலையும் சரி, வெளிவட்டாரத்திலும் சரி, தொழிலையும் சரி, ஏளனமா உங்களை பேசினவங்க எல்லாம் தேடி வரக்கூடிய காலகட்டம். பிள்ளைகள் விஷயம், துணை விஷயம், தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு, தொழில் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களுமே உங்களுக்கு ஏற்றத்தை ஏற்படுத்தும். இழுபறியாக இருந்த நிலைமைகள் எல்லாமே படிப்படியா மாறும். சிக்கல்கள் தீரும். உறவு முறைகள்ல இருந்த சிக்கல்கள் பரிபூர்ணமா நீங்க போகுது. நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்த போகுது. செல்வாக்கு கூட போகுது. எதிர்பார்த்த விஷயங்கள் அனைத்துமே அற்புதமா நடக்கக்கூடிய காலகட்டம். பதவி உயர்வுகள்ல இருந்த தடைகள் நீங்குது. முதலீடுகளுக்கு குறைவே இருக்காதுங்க. அடுத்தடுத்து நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகளுமே உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். உள்ளுணர்வு உங்களை வந்து மேன்மையடை செய்யும். பொருளாதாரத்திலுமே நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபத்தை பார்க்க போறீங்க. திட்டமிட்டு செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே வெற்றி பெறும். வண்டி வாகனங்கள்ல இருந்து வந்த சிக்கல்கள் தீருது. வண்டி வாகன மாற்றம் இருக்கு. குடும்பத்துல மகிழ்ச்சி பெருகுது. எதிர்பார்த்து காத்திருந்த விஷயங்கள் அனைத்துமே அற்புதமா நடக்கூடிய நேரம் இது. அபிராமி அந்தாதியில் இருக்கக்கூடிய 40 மற்றும் 59 இந்த இரண்டு பாடல்களை படிக்கிறது உங்களுடைய சங்கடங்களை தீர்க்கும். அனுதினமும் படிங்க. அதே போல கோளார் பதிகத்தை கேட்கிறது மேன்மையை தரும். சிவன் பார்வதி தேவி வழிபாடு நன்மை கொடுக்கும். மேலும் திங்கட்கிழமைகள் தோறும் பச்சரிசி மாவு தானம் கொடுக்கிறது சகல பிரச்சனைகளுக்குமே தீர்வு அமையும். மன அழுத்தம் தீரும். இதுல சிவன் கோயில்களுக்கு எலுமிச்சம்பழ சாறு அபிஷேகத்திற்கு கொடுக்கிறது நல்ல ஏற்றத்தை கொடுக்கும். ராஜ்யம் கிடைக்கும். இழந்த பெருமைகள் எல்லாமே பெறக்கூடிய யோகத்தை உண்டாக்கும். எல்லாத்துக்கும் மேல கோடிகளை குவிக்கக்கூடிய ராசியா கடகராசி மாறுது. லட்சுமி நாராயண யோகம் செல்வம், செழிப்பு, புத்திசாலித்தனம், சமுதாயத்துல அந்தஸ்து, இது எல்லாத்தையுமே மிகவும் சக்தி வாய்ந்ததாக மாத்துது. நாராயணனுடைய அனுகிரகம், லட்சுமி தேவியுடைய அனுகிரகம் உங்களை பாதுகாக்குது. குறிப்பா உங்களுடைய குடும்ப சூழல் அமைதியா மாறும். கடந்த காலங்கள்ல இருந்து வந்த சிக்கல்கள்லாம் முடிவுக்கு வரும். உங்களுடைய பேச்சே வந்து வசீகரமா மாறும். புத்திசாலித்தனமாக பேசுவதன் மூலம் உங்களுடைய பல பிரச்சனைகளை இப்ப தீர்க்க முடியும். உங்களுடைய பணமோ பொருளோ யார்கிட்டயாவது மாட்டிருந்தா கூட சரிங்க, அது இப்ப திரும்ப கிடைக்கும். உங்க வாழ்க்கையில இனி நன்மைகள் அப்படிங்கிறது இரட்டிப்பாகும். தனிப்பட்ட வாழ்க்கையிலுமே பல ஏற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வணிகத்தில் லாபங்கள் அதிகமாகுது. உங்களுடைய ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் வரும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய வகையில லாபத்தை பார்க்க போறீங்க. வாழ்க்கையே மிகவும் மகிழ்ச்சிகரமானதா மாறப்போகுது.
நேர்மறையான மாற்றங்கள் நடக்கிறதெல்லாம் நல்லதாவே நடக்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன். நிதி நிலையை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த விட சிறப்பா இருக்கும். நீண்ட கால முதலீடுகளுக்கு இது ஒரு சிறந்த நேரமா இருக்கு. வருமானத்திற்கான புதிய வழிகள் திறக்கும். வாழ்க்கையில பல விஷயங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சி கொடுக்கும். புதிய விஷயங்களை நிறைய கத்துப்பீங்க. இந்த திறமைகள் அதிகமாகும். பெற்றோருடைய ஆரோக்கியமே நல்லா இருக்கும். வெளிநாட்டுல வேலை செய்யறவங்களுக்குலாம் உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே இப்ப நிறைவேறக்கூடிய காலகட்டம். திரும்பவும் சொல்றேங்க, இந்த லட்சுமி நாராயண யோகம் உங்களுக்கு வந்து பணத்தை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டசாலிகளாக உங்க மாத்தி வச்சிருக்கு. பேசுறதுலையுமே பணம் வரும், வியாபாரத்துல பணம் வரும், ஊடகம், மார்க்கெட்டிங் எல்லா விதமான துறைகள்லுமே பணம் வந்துகிட்டே இருக்கும். பங்குச்சந்தை, லாட்ரி இது போன்ற விஷயங்கள்ல கூட நல்ல லாபம் கிடைக்கும். ஒருவேளை கடகராசி தனியார் நிறுவனத்துல வேலை பார்த்தீங்க அப்படின்னாக்க மறுபடியும் நல்ல உயர்வு வரும். உங்களுடைய கடின உழைப்புக்கான அங்கீகாரம் கிடைக்கும். புதிய பொறுப்புகள் கிடைக்கும். பதவி உயர்வு கிடைக்கும். வேலையில மாற்றணும்னு நினைச்சிருந்தீங்கன்னாக்க மிக சிறந்த நேரம். அரசாங்க வேலையில இருந்தா நிலுவையில் இருந்த வேலை எல்லாமே, நிலுவையில் இருந்த பேப்பர் ஒர்க்கு, ஒப்பந்தம் எல்லாமே அப்ரூவல் ஆகும். ஒருவேளை அரசாங்க உத்தியோகத்தை ட்ரை பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா இன்டர்வியூ ஆகட்டும், எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் இருக்கட்டும், இதெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் வந்து வாய்ப்பு கொடுக்கும். ரொம்ப நாளா அரசாங்க உத்தியோகத்துல இருக்கீங்க, டிரான்ஸ்ஃபருக்கு எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க, ப்ரமோஷனுக்கு எதிர்பார்த்துட்டீங்க அப்படின்னாக்கா அதெல்லாம் இப்போ வந்து கை கொடுக்கும். இது வியாபாரம் செய்றீங்க அப்படின்னாக்கா வியாபாரத்துல நல்ல ஒரு லாபத்தை பார்க்க முடியும். பிஸ்னஸ் பெருகும், புதிய புதிய கிளைகளை தொடங்குவீங்க. பார்ட்னர்ஸா இருக்கட்டும், வாடிக்கையாளர் இருக்கட்டும், நம்பிக்கை அதிகமாகும். காம்படிஷன் அதாவது போட்டிகள் குறையுது. பணவரவு மற்றும் கடன்நிலை பொறுத்தவரைக்கும் பணவரவு சிறப்பா இருக்கு. எதிர்பார்த்த பணமாட்டும், எதிர்பாராத பணமாட்டும், நிலுவையில் இருக்கக்கூடிய பணமாட்டம் இப்போ வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. குடும்ப செலவு குறையுது, சேமிப்பு அதிகமாகுது, கடன் சுமை குறையுது, பழைய லோன்களை அடைக்க முடியும். புதுசா லோன் வாங்குறது, கடன் வாங்கக்கூடிய அமைப்பும் இப்ப இல்லை, சிறப்பா இருக்கு. அதே போல திருமணம் மற்றும் காதல் வாழ்க்கை. திருமணம் ஆனவர்களுக்கு குடும்பத்துல அமைதி, அன்பு அதிகமாகுது. உங்களை தப்பா புரிஞ்சிட்டு இருந்தவங்க எல்லாமே இப்போ உங்களை புரிஞ்சுக்கிட்டு வந்து மன்னிப்பு கேட்பாங்க. வீட்டு சுப நிகழ்ச்சி நடக்கும், மகிழ்ச்சி அதிகமாகும். திருமணம் ஆகாத பெண்களா இருக்கட்டும், ஆண்களா இருக்கட்டும், உங்களுக்கு ஏற்ற நல்ல வாழ்க்கை துணை கிடைப்பாங்க. விரைவில் திருமண யோகம் இருக்கு. அதுபோல குழந்தை பாக்கியம். ரொம்ப நாளா திருமணமாகி குழந்தைக்காக ஏங்கிட்டு இருந்தீங்களா? உங்களுடைய ஆசைகள் இப்ப நிறைவேறக்கூடிய யோகம் வலுவா இருக்கு. குழந்தைகளுடைய கல்வி, ஆரோக்கியம் சிறப்பா இருக்கு. கர்ப்பிணி பெண்களுக்கு தெய்வத்துடைய அனுகிரகம் பாதுகாப்பா இருக்குங்க, பயப்பட வேண்டாம். அதே போல வெளிநாட்டு வாய்ப்பு, வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகலாம், அது சம்மந்தப்பட்ட விசா, அதே போல மற்ற விஷயங்கள் எல்லாமே பாசிட்டிவா நடக்கும். அதே போல கடகராசி மாணவர்கள் படிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னாக்கா வெளிநாட்டுல உங்களுக்கு அட்மிஷன் கிடைக்கும். அந்த உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் மன அழுத்தம் குறையுது. பழைய நோய்கள்ல இருந்து இப்ப நல்ல முன்னேற்றம் வரும். நல்ல தூக்கம் இருக்கும். உடைய உடல் ஆற்றல் மேம்படும். அதே போல சளி தொல்லை இல்ல வயிறு சம்மந்தப்பட்ட தொல்லைகள் எல்லாமே இப்போ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த விஷயங்கள்ல கவனமா இருங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம், கடகராசிக்காரர்கள் இந்த சக்தி வாய்ந்த லட்சுமி நாராயண யோகத்துடைய பலத்தை நீங்க மேம்படுத்தணும்னாக்கா நீங்க போக வேண்டிய கோயில் திங்கட்கிழமை மற்றும் வியாழக்கிழமையில பெருமாள் கோவில்.
குறிப்பா நாராயண பெருமாள் கோயில், வைகுண்டநாதர், ஸ்ரீனிவாச பெருமாள், ரங்கநாதர் இவங்களுக்கெல்லாம் துளசி மாலை சமர்ப்பித்து வழிபாடு பண்ணுங்க. திங்கட்கிழமை அம்மன் கோவில், துர்க்கை அம்மன், பவானி அம்மன், சமயபுரத்து மாரியம்மன். கடகராசி அப்படின்னாக்க சந்திரனுடைய ராசி இல்லையா, அம்மன் அருள் பெறுவது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே போல வெள்ளிக்கிழமை மகாலட்சுமியுடைய தாயார் கோயிலுக்கு போங்க. அஷ்டலட்சுமிகளை வழிபாடு பண்ணுங்க. கமலாம்பாள், குபேரலட்சுமி சன்னதியில வழிபாடு பண்ணுங்க. தினசரி நீங்க சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் லட்சுமி நாராயணாய நமக. இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லுங்க. செல்வம் சேர்க்கூடிய மந்திரம் பார்த்தீங்கன்னாக்கா ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியை நமக. இதை 27 முறை சொல்லுங்க. மன அமைதி ஆரோக்கியம் மேம்படணும் அப்படின்னாக்கா ஓம் நமோ நாராயண இது வந்து 108 முறை சொல்லணும். கடன் தீர்க்கக்கூடிய மந்திரம்னு கேட்டாக்கா ஓம் குபேராய நமக இது 21 முறை சொல்லணும். திரும்ப செய்ய வேண்டிய வழிபாடு அனுதினமும் துளசி மாடத்துக்கு துளசி செடிக்கு நீர் ஊற்றணும். பெருமாளுக்கு துளசி மாலை சமர்ப்பித்து வழிபாடு பண்ணணும். தீபம் ஏற்றணும். ஒரு 5 நிமிஷம் தினமும் நாராயணனுக்கு ஜெபம் பண்ணுங்க. மாலை நேரத்துல வீட்லயோ இல்லை கோயில்கள்லயோ நெய் தீபம் ஏற்றுங்க. வீட்டை சுத்தமா வச்சுக்கோங்க. அமைதியா இருக்க பழகுங்க. லக்ஷ்மி அஷ்டோத்திரம் படிக்கலாம். வெள்ளிக்கிழமையில பால் பாயசம், வெண்ணெய் நெய்வேத்தியமா வைத்து மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. குபேர தீபம் ஏத்துங்க. ஒரு தீபம் போதும். ஸோ ஒட்டுமொத்தமா இந்த லட்சுமி நாராயண யோகம் கடகராசிகளுக்கு உங்க வாழ்க்கையில ஒரு புதிய ஒளியை கொடுக்க போகுது, ஒரு புதிய நம்பிக்கை கொடுக்க போகுது. அற்புதமான வளர்ச்சி தொடங்கக்கூடிய நேரம். லட்சுமி நாராயண யோகம் உங்களுக்கு செல்வம் ரீதியா, சந்தோஷம் ரீதியா, மன அமைதி ரீதியா வாழ்க்கையில முன்னேற்றம் அனைத்தையுமே கொடுக்க போகுது. எந்த தடை இருந்தாலும் அது எல்லாமே உடைபட போகுது. நல்லதே நடக்கும். நிச்சயமா நல்லது மட்டுமே நடக்கும். நாராயணனுடைய கருணையும் லட்சுமி தேவியுடைய அருளும் என்றென்றும் உங்களுடைய இல்லத்தை வளமாக்கட்டும். வாழ்த்துக்களுங்க. இந்த பதிவு உங்களுக்கு வரமாக மாறட்டும். நன்றிங்க.